நீங்க இந்த ஜெயிலுக்கு புதுசா ஆமா ஆமா என்ன குத்தம் பண்ணிருந்தீங்க ஜெயிலுக்கு வந்தீங்க வரதராஜனோட கொலை பண்ண முயற்சி பண்ண புடிச்சு உள்ள போட்டாங்க நீங்க என்ன இந்த வரதராஜனை காப்பாத்த போனேன் என்ன பிடிச்சி ஜெயில போட்டாங்க நீங்க அந்த வரதராஜனை நான் தான் ஏங்க வாடன் முதல அளவுக்கு நம்ம ஜெயில் அந்த அளவுக்கு நீட்னஸ் இல்லையா ஜெயிலுக்குள்ள கழட்டி கொடுத்த சத்தம் மாதிரியா இருக்குது அப்போ உங்களுக்கு செலவு பண்ணி இஸ்திரி போட்டு மடிச்சு கொடுக்கணுமோ ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை நான் ஜெயிலுக்கு வர்றேன் இதை கூட நீங்க எல்லாம் செய்யக்கூடாதா மாப்பிள ஒரு வாரம் ஜெயில சந்தோஷமா வந்து இருந்த மாப்பிள நாளைக்கு ஏதோ சுதந்திர தின கொடியேற்றாங்களா என்ன விடுதலை பண்ணிட்டாங்க பாவிக நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க மாப்பிள நான் போயிட்டு சீக்கிரமா வர்றேன் என்னது போயிட்டு வர்றேன் போயிட்டு சீக்கிரமா வர்றேன் என்ன வர்றையா போயிட்டு இங்க சாப்பாடு அவங்க உட்காந்து சாப்பிடுவான் இங்க ஓடிட்டே சாப்பிட கூச்சிட்டே சாப்பிடறேன் இன்னைய விஷயம் அது ஏன் சார் கேக்குறீங்க கரிக்கிரம்புக்கு அவங்க அட்டுவழையும் தாங்க முடியல ஜெயில நான் வச்சுதான் சார் சட்டம் எல்லாம் அவங்க வச்சதுதான் சட்டம் இதுல வேற புதுக்கட்சி ஆரம்பிக்க போறாங்களா ஆமா சரி நீ போ

இந்த காலத்துல ஜெயில சோறு போடுறதே பெரிய விஷயம் இந்த அழகுல உன் மாமங்கார உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்றான் உண்ணாவிரதம் இருந்தாலும் பரவாயில்ல கித்து தொலைச்சானா என் வேலைக்கு ஆபத்தாயிடும் என் வேலை போனாலும் பரவாயில்லப்பா உனக்குன்னு சொல்லிக்க ஒரே ஒரு சொந்தம் உன் மாமங்காரம் தான் அவனும் போயிட போறான்பா மாப்பிள்ள கிட்ட ஜெயிலர் ஏதோ பேசுறாருன்னு நினைக்கிறேன் மாமா சாப்பிடுங்க சாப்பிட மாப்பிள்ள சந்தோஷமா சாப்பிட மாப்பிள மாப்பிள்ளையே சொல்லிட்டாரு சாப்பிடற மாப்பிள இன்னைக்கு தான் மாப்பிள சந்தோஷமா சாப்பிடுறேன் உங்களை அடுத்தவன கெஞ்ச வச்சுட்டோம் மாப்பிள அதுவே எனக்கு போதும் மாப்பிள சாப்பிடற மாப்பிள சந்தோஷமா சாப்பிடற மாப்பிள ஏ என்ன அடிக்கிற சாப்பிட்ட உடனே தெம்பு வந்துருச்சு சாப்பிடுறதுக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா அதுக்காக என்ன அடிக்கணுமா ஓம் பிரச்சனையே பெருசா போச்சு அண்ணா மணி அண்ணா வா

இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசுறேன் பேசலீங்க இப்ப நான் இந்த விட்டு போயிடணும்

முதலே ஏன் சொல்லலாம் சும்மா ஒரு கலாட்ட பண்ணும் தானே இன்னைக்கு சினிமா போனமா டிக்கெட் வாங்கிட்டு வரமா ஒரு இடம் புரிஞ்சு கேபிள் தெரியாத உனக்கு போட போடாவா சொல்லுவேன் சினிமா பாக்குறாங்களா இருக்குது இந்த சினிமாக்கு இன்ட்ரோல் எதுக்குதான் யாருங்க கதை வந்து திறக்க மாட்டீங்களா ஏய் தரவேர் வெளிய நிக்கிறாங்க ஒரு போன். நம்ம தான் அந்தர் வந்து கூச்சற போறது. என்ன டேய் நீங்களா? வாங்க போலீஸ்ல இருக்கானே என் தம்பி வர더라 செ. கூட வந்திருக்கான். உங்க தோசை ஆச்சு. உள்ள போங்க. வாங்க கோவிந்தன் வாங்க. என்ன விஷயம்? என் பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்தநாள். ஐயோ எங்கால வர முடியாது. எங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப எங்கேஜ்மென்ட் இருக்கே. நீங்க மட்டும் வரவேண்டா. பொண்ணும் நாங்க. டிக்கெட் வாங்க வந்தேன். அவங்க ரெண்டு பேரும் படம் பார்க்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க சொன்னதை அங்க சொன்னேன் முதல் வாப்பு டிக்கெட் யாருக்கு கொடுத்தற வேண்டாம் மாப்பிளையும் பொண்ணா அங்க உட்காந்து படம் பாப்பாங்க எவ்வளவு பணம் வேணும் ஐயா ஐயா என்ன ஐயா இன்னைக்கு படம் இல்லங்க அது எப்படி படம் எல்லாம் போகும் நான் சொன்னா உங்களுக்கு போய் சொல்ற மாதிரியே இருக்கும் இல்ல வேற மாதிரி இருக்கும் நீ சொல்ல வேண்டியதை சொல்லு படப்பட்டி வரலங்க படப்பட்டி வரலனா அப்ப படம் இருக்காதே அதத்தானே நாங்க ஆரம்பத்துலயே சொன்னோம் அப்ப நான் வரேன் சரிங்க மாப்பிள்ளை

குன்னுடுவேன் இன்ஜினல் டோ டோக்கனை கொடுத்துட்டு ஷாரையை தாங்கியா கொண்டா கொண்டா டோக்கனை கொண்டா டோக்கனை கொடுக்காம சாரையாக கேட்குறேன் டோக்கனை அடி சார் சாரை ப்ளைட்டு டோக்கனை